கிறிஸ்மஸ் இல்லை நியூ இயர் சீசன் வந்தாலே லாப்லாண்ட் போங்க, அங்கே தான் சாண்டா கிளாஸ் ஒரிஜினேட் ஆனாருங்கிறது ஐதீகம். ஸோ அங்கே போய் செலிப்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இன்ஸ்டாலையும் சரி மற்ற பிளாட்ஃபார்ம்ஸ்லேயும் ஓடிட்டே இருக்குது. அப்படி என்ன தான் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காகவே ரோவானியமிக்கு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். சாண்டா கிளாஸ் வில்லேஜ் ரீச் பண்ணியாச்சு. அங்கே என்ட்ரிக்குன்னு சொல்லி தனியாக ஃபீ கிடையாது, அதனால் ஃப்ரீ என்ட்ரன்ஸ் தான். உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். சரி சாண்டா மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த ஒரு ஹட்டில் அவர் இருப்பார் அப்படின்னு சொல்லி டைரக்ட் பண்ணி விட்டாங்க. ஆனவே ஒரு பெரிய ஷாப். இந்த சைடு போனோம்னா கண்டிப்பாக நம்ம பாக்கெட் காலி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மட மடன்னு நாங்கள் சாண்டாவை பார்க்கறதுக்காக அந்த சைடு போயிட்டோம். சரி சாண்டா பார்க்குறதுக்கு ஒரு க்யூ இருந்தது. எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டோம். அவங்க அட்லீஸ்ட் அதாவது மினிமம் டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த குளிரில் அவ்வளோ நேரம் உள்ளே வெயிட் பண்ண வேண்டியதாயிடுச்சு. நிறைய இந்தியன்ஸ் அங்கே லைனில் இருந்ததை பார்த்தோம். முக்கியமாக நிறைய தமிழ் குரல்கள் கூட கேட்டுகிட்டே இருந்தது. பசிக்குதுமா சாப்பாடு வேணும்னு அழுதுட்டு இருந்த ஒரு பொண்ணு, அவளை சமாதானப்படுத்துறதுக்காக ஹஸ்பண்டும் ஒய்ஃபு நீ நில்லு நீ நில்லுன்னு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாமே நடந்தது. ரொம்ப நேரம் நிற்க முடியல. சரி வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன் ஃபிஃப்டி யூரோ கொடுங்க, எக்ஸ்பிரஸ் டிக்கெட் தரோன்னு சொன்னாங்க. அந்த பில் கவுண்டர் கிட்ட இருந்து பார்க்கும்போதே சாண்டா கிளாஸ் தெரியுறாரு. பட் அவரோட பக்கத்தில் போய் நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பதினாலாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தாச்சு, சரி அவரை பார்த்துட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லி த்ரீ ஹவர்ஸ் வெயிட் பண்ணி அவரை பார்த்துட்டோம். மொபைல் ஃபோன் உள்ள விடல, ரெண்டு நிமிஷம் தான் அவர் கூட பேச அலோவ் பண்ணாங்க. அவங்க எடுக்கிற ஃபோட்டோக்கு ஃபிஃப்டி யூரோஸ் சார்ஜ் பண்ணாங்க. பீக் சீசனில் பிளான் பண்ணுறீங்கன்னா ஒன்றா க்ரௌடுக்கு ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க, இல்லைனா உங்கள் பாக்கெட்டை யூரோஸால் ஃபில் பண்ணிக்கோங்க.